இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
E pass apply பண்ணி தானே வராங்க. ரெட் டாக்ஸி அலோடு இல்லைன்னு சொல்லலையே எங்களுக்கு இ பாஸ்ல.
ஊருக்குள்ள வந்தா உதைப்போம்.
சொல்றேன்னா, நான் வந்துட்டு உங்ககிட்ட நீங்க வாடகை எடுத்திருக்கீங்க, நீங்க வாடகை
Ooty டிரைவர்கள் கொடுத்த எச்சரிக்கை. உச்சிமலையில் நடந்த திடீர் தாக்குதல்.
உங்க கார் தானே அது, உங்க கார் தானே.
அச்சத்தில் சுற்றுலா பயணிகள். மலைகளின் ராணி என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் Ooty க்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள். சென்னை, பெங்களூரு, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வழியாகவும் அல்லது கோவை மாவட்டம் அன்னூர் வழியாகவும் Ooty க்கு செல்கிறார்கள். வெளியூர்களில் இருந்து நீண்ட தூரம் பயணம் செய்து வருபவர்கள் அதிகபட்சமாக கார்களிலேயே ஊரை சுற்றி பார்ப்பார்கள். அதே நேரம் கோவையில் இருந்து Ooty க்கு செல்பவர்கள் வாடகைக்கு வாகனங்களை ஏற்பாடு செய்வது இல்லை. அதற்கு பதிலாக கோவையில் பிரபலமாக இருக்கும் ரெட் டாக்ஸி, கோ டாக்ஸி உள்ளிட்ட தனியார் கால் டாக்ஸிகளை புக்கிங் செய்து Ooty வந்து இறங்குகிறார்கள். நாள்தோறும் ஏராளமான தனியார் கால் டாக்ஸிகள் Ooty க்கு வருகின்ற நிலையில் திரும்ப செல்லும் போது குறைந்த கட்டணத்தில் கோவைக்கு அல்லது திருப்பூருக்கு பயணிகளை பிக்கப் செய்து செல்வதாக Ooty யில் உள்ள சுற்றுலா டாக்ஸி டிரைவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதே நேரம் Ooty யில் உள்ள டாக்ஸி டிரைவர்கள் சுற்றுலா பயணிகளை மட்டுமே நம்பியுள்ள நிலையில் வெளியூர்களில் இருந்து வரும் தனியார் கால் டாக்ஸிகளால் தங்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, Ooty க்கு வரும் கோவை மாவட்ட கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் பயணிகள் இல்லாமல் திரும்பி சென்றால் தங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் என கூறுகின்றனர். இதனால் இரு மாவட்ட டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு இடையே அடிக்கடி பிரச்சனை நிலவி வருகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோவையைச் சேர்ந்த ரெட் டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர் பயணிகளை ஏற்றிக்கொண்டு Ooty சென்றிருக்கிறார். அப்போது அங்கு வந்த சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் சிலர், நீங்க கோவையிலிருந்து Ooty க்கு வரும்போது டிராப் மட்டும்தான் பண்ணணும், இங்க யாரையும் பிக்கப் பண்ணக்கூடாது என பயணிகளை ஏற்றி செல்ல விடாமல் ரெட் டாக்ஸி ஓட்டுநரை மிரட்டியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அந்த வாகனத்தின் ரெட் ஸ்டிக்கர்களை கிழித்து வாகனத்தின் கண்ணாடியை சேதப்படுத்தியதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு அங்கிருந்தவர்கள் சுற்றுலா ஓட்டுநர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இது தொடர்பான வீடியோ ஒன்றும் சமூக ஊடகங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது.
இச்சம்பவம் குறித்து உதகை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவர்கள் சுற்றுலா ஓட்டுநர்களுக்கு சாதகமாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் கோவையைச் சேர்ந்த ரெட் டாக்ஸி, கோ டாக்ஸி ஓட்டுநர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Ooty யில் உள்ள டூரிஸ்ட் சங்கத்தினர் தங்களுடைய வாகனத்தை உடைப்பதும் ரெட் டாக்ஸி ஸ்டிக்கர்களை கிழிப்பதும் என அட்டூழியம் செய்து வருவதாக கூறி இந்த விவகாரத்தில் இரு மாவட்ட கலெக்டர்கள் தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.